இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள், திருப்பாவை ஒன்பதாம் பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவலை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயவன் மாதவன் வைகுந்தனென்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்போவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம்போவாய். இதன் பொருள் என்னவென்றால், தூய்மையான மாணிக்க கற்களால் இழைக்கப்பட்ட மாளிகை, சுற்றிலும் விளக்குகள் எரிகின்றன, மனம் வீசும் புகை கமழ்கிறது. அங்குள்ள படுக்கையில் கண்ணுறங்கிக் கொண்டிருக்கின்ற மாமன் மகளே, மணிகள் கட்டப்பட்ட கதவின் தாழ்பாளை திறப்பாயாக. அத்தையே, உறங்கிக் கொண்டிருக்கின்ற உமது மகளை எழுப்ப மாட்டீர்களா? உமது மகள் ஊமையோ அல்லது செவிடோ? நீண்ட தூக்கம் கொள்கிறாளே, மந்திரத்தால் கட்டுப்பட்ட பெரும் தூக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறாளா? அளவற்ற மாயல் செயல்களை செய்பவன் மாதவன், வைகுண்டத்தில் வாழ்பவன் என்று பலமுறை சொல்லி பாடுகிறோம். எழவில்லையே அவள், அத்தையே அவளை எழுப்புங்கள் என்பது இதன் பொருள். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.